ஹாய் கைஸ், இன்றைக்கி எப்படி இன்ஷாட்டில் டெக்ஸ்ட் ஆட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு inshot app உள்ளார நீங்கள் வந்துருங்க. வீடியோ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வீடியோவில் தான் டெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். நியூன்றதை கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. நான் இப்போ வந்து பிளாங்க் வீடியோ தான் கிளிக் பண்ண போகிறேன். சூஸ் பண்ணிக்கின்னு டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிளாங்க் வீடியோன்றதுனால கருப்பாக இருக்குது. இப்போ வந்து நான் பேக்ரவுண்டை வந்து கிளிக் பண்ணி ஒயிட் கலர் பேக்ரவுண்டை கொடுத்துக்கின்னு டிக் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது டீ போட்டு டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் ஆட் பண்ணலாம். அதை கொடுத்துட்டு நான் வந்து இப்போ வந்து Tamil Zone 360 என்னோடய சேனல் பேர் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டெக்ஸ்ட்டை எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் Tamil Zone 360 போட்டுக்கினேன். இப்போ வந்து பெருசாக இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி நம்ம சின்னதாகலாம் பார்க்கலாம். இப்போ ஏரோ மார்க் அல்ட்ராட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து சுருகுனிங்கன்னா வீடியோ இல்லை சுமாலாகும். டெக்ஸ்ட் டிடின்னு இருக்கிறத சுருக்கு பண்ணிங்கன்னா சின்னதாகும். இந்த ஏரோ மார்க் காட்டுற இடம்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா ஜூம் டெக்ஸ்ட்டை தொட்டே நீங்கள் பெருசாக்கிக்கலாம். டெக்ஸ்ட்டு வேணும்னா அந்த தப்பு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தப்பாயிரும். இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது கீழே வந்து இதெல்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ எண்டு, வீடியோ முன்னாடி போகிறதுக்கு பின்னாடி போகிறதுக்குலாம் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ வந்து இந்த டெக்ஸ்ட்டே எனக்கு பிடிக்கல, வேறு டெக்ஸ்ட் தான் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த கீபோர்டுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட்டு ஏதுந்து வரும். அதை நீங்கள் அழிச்சிட்டு இப்போ வந்து நான் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ்ன்னு கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை எழுதிட்டு வந்து இந்த டிக் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. இப்போ வந்து நான் வந்து டெக்ஸ்ட்டுக்கு வந்து கலர் கொடுக்குறேன். டெக்ஸ்ட்டுக்கு வந்து இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபாண்டும் மாற்றிக்கலாம். ஃபாண்டு மாற்றிட்டு இப்போ கலர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கலர் கொடுத்துட்டேன். இதில் நிறைய கலர் இருக்குது. அடுத்தது இன்னு அவுட்டு லூப்பு இதெல்லாம் இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்களே கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக மாறும். இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். டெக்ஸ்ட் ஆட் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். டெக்ஸ்ட் ஆடினே இருக்கும் வீடியோ முடிகிற வரைக்குமே. இப்போ தான் நம்ம டெக்ஸ்ட்டே கரெக்டாக ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா வீடியோ வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை கொடுத்துட்டு ரிஹர்சல் அப்லோட் பார்க்கலாம். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம்.